ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய டிசம்பர் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, அதுவும் இந்த கிரகம் எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத பற்றியும், கிரகத்தினுடைய மாற்றத்தின் மூலமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், அதிர்ஷ்டம் எல்லாம் என்னென்ன அப்படின்றத எல்லாத்தையும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் சுப கிரகமாகவும் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாகவும் பார்க்கப்படக்கூடியவர் தாங்க சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி தான் வரக்கூடிய டிசம்பர் 2ஆம் தேதி அன்று நிகழ இருக்கு. ஸோ இந்த கிரகம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அன்பு, அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, பொருள், மகிழ்ச்சி, இன்பம் இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் பகவான் நமக்கு சரியான இடத்துல வந்து அமர்ந்தார் அப்படின்னா எல்லா செல்வ செழிப்புகளும் நமக்கு வந்து கிடைக்கும். ரொம்பவே சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்தில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து நடக்க இருக்குங்க. ஸோ இவருடைய பெயர்ச்சி அனைத்து ராசிக்குமே தாக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்கும், பணவரவானது அதிகரிக்கும். மென்மேலும் வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதற்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த கிரகத்தினுடைய மாற்றமானது ரிஷபராசி என்பவர்களுக்கு எந்த வகையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, மேலும் எந்த தாக்கங்களை எல்லாம் நீங்கள் அடைய போறீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி மதியம் 12:05 மாறக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசியில இருந்து விலகி மகர ராசிக்கு வந்து போக போறாரு. இவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 28ஆம் தேதி என்று பெயர்ச்சியாக கும்பராசிக்கு வந்து போகிறாரு. ஸோ பொதுவாக டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து பெயர்ச்சியாகிறாரு சுக்கிர பகவான். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கிரகத்தினுடைய அடிப்படையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வீட்டுக்கு தேவையான வாகனம், புதிய வேலை, மகிழ்ச்சி போன்றவை எல்லாமே வந்து வரக்கூடுங்க. பொதுவாக பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். செல்வம், ஆடம்பரம், செழிப்பு, அழகு, ஈர்ப்பு, காதல், பாலியல் இன்பம், வசீகரமான ஆளுமை போன்றவற்றுக்கு எல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். இவருடைய மாற்றம் அனைத்து விதமான வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அம்சங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. ஸோ மனிதர்களுடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றமுமே கிரகத்தினுடைய அடிப்படையில தாங்க நிகழ இருக்கு.
ஸோ டிசம்பரில் 2 முறை பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வளவு விசேஷமான நிகழ்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தினுடைய பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தியானது நடக்கு, என்ன மாதிரியான கிரகங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய முகவரியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே கிரகங்கள் தாங்க காரணமாக இருக்குது. அந்த வகையில் சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்தில் மாற்றம் பெறக்கூடிய ஒரு கிரகமாக தான் சுக்கிர பகவானை வந்து நம்ம பார்க்குறோம். சுக்கிரனுடைய இந்த ஒரு பெயர்ச்சியானது கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பொதுவாக மனம் செம்மையானால் மந்திரத்தை வந்து ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி எப்போதுமே மனம் வந்து தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள் தான் ரிஷபராசி அன்பர்களும் கூட. ஸோ உங்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் சுப செலவுகளானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அதாவது மனதில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கலக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். ஸோ அது இப்போ வந்து நீங்க போகுது. காரணமே இல்லாமல் வீண் பழியெல்லாம் சுமந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய அவமானங்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே இப்போ மாறக்கூடிய காலகட்டங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் கூட இனி வந்து அகல ஆரம்பிச்சிடும். ஸோ கண் சம்பந்தமான கோளாறுகளானது ஏற்படலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருங்க. அதே போல் வேலை தவறி உணவு உண்ணும்படியான சூழ்நிலைகள் கூட ஏற்படும். அதெல்லாம் அவங்கவுங்களுடைய வேலைகளை பொறுத்து ஏற்படக்கூடிய விஷயம். அதனால் முடிந்த அளவுக்கு சரியான நேரத்தில் உணவுகளை எடுத்து உடல் ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் எடுத்துக்கோங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள்லாம் இப்போ உங்களுக்கு இருந்து வந்த தொழில் போட்டிகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். வாடிக்கையாளர்களுடைய மனம் நிறைவடைவதற்கு கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வுகள் எல்லாம் இருக்கும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் மேலதிகாரிகளிடையும் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே இப்போ அதிகமாக தாங்க இருக்க போகுது. ஸோ எதிர்பார்த்த பணி உயர்வுகள் கூட கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் விலக ஆரம்பிச்சிடும். உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் அப்படின்னு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே திடீரென கருத்து வேற்றுமைகள் கூட ஏற்படலாம். ஸோ முடிந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் அனுசரித்து போங்க. தாய் வழி உறவினர்களோட மன சஞ்சலங்களானது உங்களுக்கு ஏற்படலாங்க. ஸோ சொத்து சார்ந்த விஷயங்களில் கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் வந்து இருக்க வேண்டும். ரிஷபம் ராசியை உடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் மனக்கவலை அப்படிங்கிறது இந்த நாட்களில் அதிகமாகவே இருக்கும். ஸோ வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் கூட போகலாம். அதனால் கவனமாக வந்து செயல்படுங்க.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டைமிங்னு சொல்லலாம். ஏன்னா கலைகளுக்கு அதிபதியார் சொல்லக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். எழுத்து, ஓவியம், நடனம், இசை இது போன்ற கலை சார்ந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பலன்களை தாங்க சுக்கிர பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா இவர் கலைகளுக்கெல்லாம் அதிபதி. அதனால் அந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்கும். அதே போல தான் ரிஷபராசி அன்பர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் இந்த டைமில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பணியாட்களுடைய ஒத்துழைப்பு ஈஸியாக வந்து கிடைச்சிடும். அதுவும் குறிப்பாக இலக்கியத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக கலைஞர்கள் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட அதை எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக உடனுக்குடன் வந்து சரி செய்ய முடியுங்க. அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. குறிப்பாக கலை பொருட்களை விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களே, நீங்கள் இந்த டைமில் சூப்பராக வரப்போகிறீங்க. உங்களுடைய கலை பொருட்கள் உங்களுடைய கலை நயத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே நல்ல விலை போகுங்க. ஸோ நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் இந்த நாட்களில் உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் வந்து சிறப்பான ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய இருப்பை மேலிடத்தில் சொல்வதற்கு ஏற்ற காலகட்டமாக இருக்குங்க. மேலும் இந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான புதிய உக்திகளை எல்லாம் கையாண்டு அசத்தி காட்ட போகிறீங்க. ஸோ ரொம்ப அட்டகாசமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய தருணங்களும் இருக்குது, நிறைய வாய்ப்புகளும் வந்து இருக்குங்க. ஸோ உங்களை நீங்கள் மேன்மை அடைந்திட என்னென்ன வாய்ப்புகள் வந்து கிடைக்கணுமோ அதை எல்லாத்தையுமே வந்து உருவாக்கிக்கோங்க. புதிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு சில அன்பர்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு மாற்றத்தை தான் ரிஷபராசி அன்பர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. அதே ரிஷபராசியுடைய மாணவர்களுக்கு இந்த நாட்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு உடல் சோர்வு அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்படலாம், வீண் அலைச்சல் எல்லாம் ஏற்படுங்க. ஸோ முடிந்த அளவுக்கு இதையெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு உங்களுடைய படிப்பில் கவனத்தை வந்து செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு உதவியாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உடல் சோர்வு அடிக்கடி ஏற்படுறதுனால நல்ல ஒரு சத்தான உணவு வகைகளை வந்து எடுத்துக்கோங்க. சரியான உணவும் சரியான உடற்பயிற்சியுமே நம்மளுடைய உடல் நலத்தை ரொம்பவே ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஓய்வும் ரொம்பவே அவசியமானது. சரியான நேரத்துக்கு நீங்கள் ஓய்வும் எடுத்துக்கோங்க. இது போல் சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இந்த பதிவில் ரிஷபராசி என்பர்களே, சுக்கிரனுடைய பயிற்சி என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்கள் அனைத்தும் இனிமையாக இருக்க ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனகதாரா சோஸ்திரத்தை வந்து சொல்லிட்டு நீங்கள் லக்ஷ்மி தாயாரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும், செல்வ நிலையும் வந்து உயர்ந்து காணப்படும்.
இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களானது பதிவேற்றம் செய்திருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். சுக்கிரனுடைய ஆசியோட வரக்கூடிய டிசம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தாங்க கிடைக்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய எளிமையான பரிகாரத்தையும் கூட செய்துட்டீங்க அப்படின்னா இன்னுமே சிறப்பான பலன்கள் தான் கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.